ஸ்டார்ட் பண்ண. டேய் எதுக்குடா?
ஹேக்கர் தமிழா ப்ரோ திருப்பியும்.
ஹேக்கர் எல்லாம் இல்ல.
ஹேக்கரா?
ஹேக்கரா இல்லையா மயிறு.
நார்மல் லாபி.
அவன் ஸ்னைப்பருக்கு ஸ்கில் எல்லாம் விக்கவே வேணாம், போட்டு பொழப்பானுங்க
TR7 hacker Dimitri தூக்கல் ரீ.
ப்ரோ. எல்லாம் ஓல்டு மேக் ஓல்டு மொக்கா ப்ரோ, போட்டு சுத்து சுத்துவானுங்க. இப்ப பாரு.
பாக்கலாம் பாக்கலாம் இருங்க.
இப்படி பேசி விளையாட வைங்க.
தமிழா ப்ரோ 200 200 தமிழா ப்ரோ 200 ரூபாயில இருந்து 20,000 ரூபாய் வந்துருச்சு ப்ரோ ஏலம்.
நான் போறேன் பிஆர் வந்தா வாங்க. ஆ கைஸ் இன்னும் வேலை ஏற்றுங்க, நல்லா இருக்கு. நான் 10 கண்ணு மேக்ஸ் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம்.
சாவடிட்டானே, ஹீல் பண்றானுடா. கில்லடி கோபுரா.
இருங்க 3 பேரு.
ஏய் எல்லா சைட்ல இருந்து அடிக்கிறாங்கடா.
யாருக்கிட்ட?
மாஸ்டர் டீம் கிட்ட ஏன் பார்த்து பயப்படுறீங்க?
பாருடி, ஃபர்ஸ்ட் இதுதானே, அடுத்து வா.
மாஸ்டர் டீம் அது மாஸ்டர் டீமா?
இன்னும் அடுத்து வருவானுங்க பாரு ஹேக்கரு அடுத்த ரவுண்டில்.
நார்மல் டீம்னா
இப்ப எங்க எனக்கு எதுக்கு அடி விழுந்தே இருக்குது?
அது ஏதோ நீங்க அடி வாங்கிட்டீங்க.
சும்மா தான்
அங்க பாரு தவறா அப்படியே ஸ்பைடர் மேனே பறக்கிறான் பாருங்க.
அது எல்லாருமே குதிக்கலாம் லாடு ப்ரோ. லாடு ப்ரோ வந்து ஹேக்கரை பார்த்து ரொம்ப பயந்துட்டாரு.
ஆமா ஆமா,
நான் ஒரு ஹேக் போட போகிறேன் ப்ரோ. ஃபஸ்ட்டு ரவுண்டே எடுத்து என்கிட்ட மட்டும் ஏடபிள்யூ இருக்கிற மாதிரி மிரண்டுருவாங்கல்ல ஆப்பனண்ட்டு.
போடுங்க போடுங்க.
அடுத்து வந்து ராக்கெட் லான்ச்சர் இருக்கும், புரியுதுங்களா?
50 பைசா ஓகேவா?
50 பைசா.
50 பைசா ரொம்ப பெரிய காசாக இருக்கு கைஸ். ஆனால் 50 பைசா கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு 50 பைசா இல்லை, இப்போவே கண்ணில் பார்க்க முடியல தானே ப்ரோ. 50 காசு அழிஞ்சிருச்சு.
25 பைசா அப்பனா
என்கிட்ட 10
25 பைசா
நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
பைசா இருக்கு.
நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
அது
ப்ரோ.
அதுல வந்து
10 பைசா இருக்கு என்கிட்ட.
லாடு
காண்டாமிருகம் போட்டா போட்டுருக்கு தானே,
நான்
நானும் இந்த உலகத்துல தான் இருக்கேன், அனிமே உலகத்துலேயே இருக்கேன், அதை பார்த்துருக்கேன்.
மறந்து போச்சு.
இப்போ நடைமுறையில் இப்போ பார்க்க முடியுதான்னு கேட்குறேன்.
நடைமுறையில பார்க்க முடியாது, செல்லாத போயிடுச்சு இல்ல, அதனால ப்ரோ.
10 பைசா யாருக்கா வேணுமா? என்கிட்ட இருக்கு.
அதெல்லாம் கொஞ்சம் இன்னும் கைஸ், இன்னும் ஒரு 5 வருஷத்துல ரீல்ஸில் பார்ப்பீங்க. இந்த 25 பைசா மட்டும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு 25 லட்ச ரூபா தருவாங்க அப்படின்னு பேசிட்டு இருப்பானுங்க.
இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா,
ஏய் ஹீல் பண்ணுங்க ஜே ப்ரோ.
நேத்து என்ன பார்க்க போறேன்னா, என்னாச்சு என்னாச்சு கைஸ்?
என்ன ப்ரோ, என்ன
Nice nice cobra, nice nice cobra.
ஏ நான் தெரியாம. சரி வாங்க வாங்க, சேஃப் தான் வாங்க
இதத்தான் பாகிஸ்தான் பண்ணாங்க புரியுதா? ஆர்மி ட்ரைனிங்லாம் எடுத்துட்டு வந்து
வாங்க.
லாடு ப்ரோ,
சின்ன டீம்லாம் செருப்பால அடிச்சுட்டு போனாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு கதை.
லாடா ப்ரோ, இதெல்லாம் உனக்கு சப்ப மேட்ரு. லாடு ப்ரோ, இந்த பூனையோட குளோவாலுக்கு பின்னாடி தானே.
இங்க வந்து நிற்க.
மூஞ்சி வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருப்பியா லாடு?
ஆனா ஜியோ ப்ரோ நீங்க மாஸ்
தவிர ப்ரோ ஆல்ரெடி எனக்கு அடி விழுந்தனால தான் நான் வந்து நவுந்து நவுந்து போயிட்டு இருந்தேன்.
ஆனால் ஃப்ரீயாக டைமண்ட் ஏர்ன் பண்ணக்கூடிய, ஃப்ரீயாக மணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு செம்மையான ஆப்பை வந்து கொண்டு வந்திருக்கேன். ஆப் மட்டும் கிடையாதுங்க, நானே அந்த ஆப்பில் கேம் விளாண்டு உங்க கண்ணுக்கு முன்னாடியே விட்ரா பண்ணி காட்ட போறேன். நான் பண்றதை அப்படியே பண்ணுங்க, உங்களுக்கும் ஃப்ரீயாகவே டைமண்ட் காசெல்லாம் வந்து கிடைக்குங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே வந்து கொடுத்து வச்சிருக்கேன். அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வின்சோ ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்க. டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு புது நம்பரை போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. புது நம்பரை போட்டு ரிஜிஸ்டர் பண்ண உடனே 100 ரூபா பார்த்தீங்க அப்படின்னா சைன் அப் போனஸாக வந்து கொடுப்பானுங்க. எனக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரி ரைட், இப்போ போயிட்டு நம்ம கேம் பிளே வந்து பண்ணி பார்ப்போம். ஏகப்பட்ட கேம் இருக்குங்க. Temple run, Subway Surfers, carrom board, cricket, ஏன் நம்மளோட Free fire கூட வந்திருக்கு. நான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கார் ரேஸ் வந்து விளாட போறேன். ஓகேவா? அதுல கார் கேம் வந்து இருக்கு. அதுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 ரூபா மேட்சை வந்து போடுவோம். அவனுங்க கொடுத்த 100 ரூபால 10 ரூபா தானே போனா போது, வந்துச்சு அப்படின்னா லாபம், 20 ரூபாயா திரும்பி வரும். சரி, இப்போ மேட்சுக்குள்ள வந்து போயிடலாம். என்னோட ஐடி தான் ஹிட்மேன் தினேசன் வந்திருக்கா. சரி ரைட், இந்த கார்ல இடிக்காம போனாலே நம்ம ஈஸியா வந்து ஜெயிச்சிருவாங்க. ரெண்டே நிமிஷம் கார்ல இடிக்காம பாயிண்ட் எடுத்தாலே வந்து போதும், ஈஸியா வந்து ஜெயிச்சிடலாம். இந்த கேமே மோஸ்ட்லி எல்லாருமே வந்து விளாடுங்க. வின்சோ ஆப்ல வந்து கார் கேம் தான் ரொம்ப ரொம்ப வந்து ஈஸி. இப்படி நீங்க விளாண்டீங்க அப்படின்னா எக்கச்சக்கமா அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணலாம். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணிட்டேங்க. இப்போ நமக்கு அமௌண்ட் வந்து கொடுத்துட்டானுங்க பாருங்க. 10 ரூபா போட்டோம், 18 ரூபாயா திருப்பி வந்து கொடுக்குறானுங்க. எப்படி ரெண்டே நிமிஷத்துல இது மாதிரி நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது கேம் விளாண்டு முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட்டை வந்து ஏர்ன் பண்ணுங்க. ஏர்ன் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கூகுள் பே, ஃபோன் பே, பேடிஎம் இதுல இருந்து ஈஸியா விட்ராவும் பண்ணிக்கலாம். அப்படி இல்ல ப்ரோ என்கிட்ட இதெல்லாம் வந்து இல்ல, நான் சின்ன பையன் தான், எனக்கு டேரக்டா ஃப்ரீ ஃபயருக்கு டைமண்ட் வேணும், அந்த மாதிரி எதுவும் ஆப்ஷன் இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுவுமே வந்து இருக்கு. அங்க பார்த்தீங்க அப்படின்னா வின்சோ ஸ்டோர் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு. அங்க பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான Free fire டைமண்ட் நிறைய கொடுத்து வச்சிருக்காங்க. இப்போ நீங்க விளாண்டு வின் பண்ணி வச்சிருப்பீங்களே அமௌண்ட், அதை கொடுத்துட்டு அப்படியே நம்மளோட யூஐடியை போட்டோம் அப்படின்னா அங்க இருந்து டேரக்டா பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஃபயருக்கு டைமண்ட் கூட வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியான ஆப். இப்பவே போயிட்டு டவுன்லோட் பண்ணுங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே லிங்க் வந்து கொடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் மறந்துடாதீங்க, ஒரு புது நம்பர் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அப்பதான் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபா ஃப்ரீயாவே வந்து கொடுப்பானுங்க.
எடுத்துக்கிட்டே தவழ்ந்து போனாரு. பின்னாடி வந்து ஒருத்தர் பின்னாடியே போட்டா. ஐயோ ஐயோ. ஜோ ப்ரோ அந்த கண்ணு கொடுங்க ப்ரோ.
ஆ அது நீங்களே வச்சுங்க.
எடுத்தீங்களா?
எனக்கும் அதே ஸ்கின் தான் ஞாபகம் இருக்கா? இல்லைன்னா கொடுத்துருப்பேன்.
ம்.
ப்ரோ இந்த கண்ணுக்கு ஏன் ரேட் ஆஃப் ஃபயர் வரல இன்னும்?
ஹேக்க போட்டானுங்க ப்ரோ. லாடுக்கெலாம் அடி விழுது.
ஏன்டா
எந்த கண்ணுக்கு? ஏஜிக்கா?
தப்பிட்டான்.
இல்ல நீங்க வச்சிருக்கிறதுக்கு.
கிங்ஃபிஷர்.
நான் வச்சிருக்கிறதுக்கு வரும்.
கில்லரா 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 ஒருத்த கில்லடா போய் கில்லடா மயிரு கீழ குத்தான்.
என்கிட்ட மெடிக்கிட்டு இல்லை லாடு ப்ரோ.
மெட்டு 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 மெட் ஃபர்ஸ்ட்.
ஜோ ஏய் அதை ஏன் ப்ரோ உடைக்கிறீங்க?
போய் அடிக்க வேண்டியதான்.
ஐயா போட்டாயா, ஓடுங்கய்யா,
கீழே வந்துருச்சு. புயல் மாதிரி போறோம் பாருங்க.
முடிச்சு விடுங்க.
எப்படி
ஏடபிள்யூ
ப்ரோ வாங்க ப்ரோ, அங்கே பிஆர் போகலாம். இந்த மேட்ச் முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணாதீங்க.
இந்தாடா லாடு, இந்த கீழே போட்டிருக்கேன்
அதுக்குள்ளயா?
ஏன் ப்ரோ இந்த சீசன் முடியும் போது ஹேக்கர்லாம் தூக்கிடுவாங்க தானே, அதுக்கப்புறம் புது சீசன் அடுத்த நாள் ஓப்பன் ஆகும். அப்போ இருந்து நிறைய கச்ச கச்சன்னு வந்துடுவாங்க. ஆ
ஆமா அதான். ஏய் இன்னும் ஒரு 5 ஸ்டார் ஏத்திட்டு போலாமே, லிமிட்டே முடியல.
இந்த ஆக்கெல்லாம் தூக்கணும் சொல்லிட்டானா ப்ரோ?
புரியல.
சொன்னாரா?
லாடு ப்ரோ எத்தனை ஏத்திருக்கீங்க?
லிமிட் மேல போயிடுச்சு எனக்கு போதும்.
அதை ஹேக்கர் தூக்கல லாடு ப்ரோ. சிஎஸ்ஆர் சீசன் ஸ்டார்ட் பண்ணும்போது 2000 ரூபா கொடுத்து கரிநாட்டம் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் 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 கொஞ்சமாக பவர் குறைஞ்சிக்கிட்டே வரும், புரியுதுங்களா?
அவ்வளோதான்.
அடுத்த சிஎஸ்ஆர் வரும்போது மறுபடியும் வாங்கணும், பை பண்ணணும்.
10,000 சரி என்னது
Skill on cooldown.
300க்குள்ள போயிட்டீங்க.
ம்
1 எடுத்தாங்க.
ப்ரோ. இன்னைக்கு ஷார்ட்ஸ் எடிட் பண்ண எடிட் பண்ணவே தூங்கிட்டேன் ப்ரோ.
அதாங்கடி
சரி
லாடு ப்ரோ ரெண்டு பேரும் இருக்கானுங்க பார்த்து.
நைஸா கீழே குதிச்சாரு பாத்தீங்களா ஒருத்தர்.
160. அடிங்க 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 அடிங்க. இன்னும் ஒருத்தன் தான், இன்னும் ஒருத்தன் தான்.
ஏ இங்கே வாயா, ஒருத்தன் தான்டா ஹீல் பண்ணுறான்டா எல்லாரையும்.
அட்ரா கோப்ரா.
என்ன
அவ்வளோதான்டி. ஜியோ ப்ரோ ஹீல் பண்ணுங்க, நீ கீழே ஃபஸ்ட்டு ஹீல் பண்ணுங்க.
திவ்யா ப்ரோ.
லாட விட்டுருங்க, செத்துருவாரு.
டேய் இந்த பக்கம் மேல இருக்கான் பாரு. ஏ வர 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 வர.
குதிப்பானுங்க. கையில் கன்னோட வச்சுங்க.
ஏய் கீழ குதிரா பாரு, கீழ குதிரா பாரு பொண்ணு. கீழ குஷ்டா தமரோ.
360 பிளேயர் விளாடு இங்க பாரு.
ஐயோ ஐயோ.
ஆடு ப்ரோ, நான் இருக்கும் வரை யாராலையும் அழை
அந்த பொண்ணு கில் எடுக்காம போறது.
பயந்துட்டாடி.
இதுதான் திமிருன்றது.
இதுதான் அது வந்து அது அவர் திமிர் கிடையாது, அதான் அவரோட கேம் ஸ்டைல்.
ஜோன் லாடு,
வந்துச்சா நக்கு போ பண்ணிட்டாங்க, கில்லு ஹீல் பண்ணிட்டாங்க பாரு.
ஜோன்ல
இல்லை இல்லை வந்துருச்சு.
டேய் மயிறு கில்லு வந்துருச்சு. ஜோன் லாடு எனக்கு தெரியும்டா, ஐக்யூ பிளேயர் நானு.
நான் விவோ பிளேயர்.
இவரு பாரு
என்ன நடக்குது இங்க?
இறங்கிதானே ஆகணும்.
வேணாம் வேணாம்.
டேய் தமிழா ப்ரோ, என்ன ப்ரோ சொல்ல மாட்டியா?
என்ன சொல்லி கொடுக்கணும் விளாடவா?
உன் தலைக்கு இங்கதான் இங்கதான் அப்படியே வர வர அடிச்சிரு ப்ரோ, நேரா போவாத.
என்ன இப்படி உட்காந்துருக்கானுங்க ரெண்டு பேரும்? டேய் கோப்ரா, நீ எல்லாம் என்னடா விளாடுற?
மண்டை இடிச்சிட்டு போறீங்க. என்ன அடிங்க அடிங்கன்னு சொல்றேன், ஓடுறீங்க தமிழ்.
இல்லை என்ன இங்கே இப்படி உட்காந்துருக்கானுங்க?
அடிங்க அடிங்க அடிங்க.
சரி இங்கே இருக்க மாட்டானுங்கன்னு பார்த்தா ஏன் ப்ரோ
உங்களை நம்பி எந்த பாருங்க நேடிங்க.
கோப்ரா ஆஃப்லைன் போல.
இல்ல
கேம் பிளே அப்படி தான் இருக்கு.
இல்ல இல்ல
உங்க அது இந்த மேட்ச் மாத்திரம் பாக்குறது. ஹேக்கர் மேட்ச்ல எல்லாம் எம்விபி இருந்தா பாக்குறது.
ஏ அட்ரா ஜீவா படுக்க வச்சு அடிச்சிட்டாங்கடா. அட்ரா
மாடரேட்டர்ஸ் நீங்க வந்து அவருக்கு அந்த யூஐடி இல்லைன்னா அவரோட ஐடி நம்பர் வாங்கி வைங்க. லைக் பண்ணிட்டு போறீங்க.
இவனுங்க என்ன குரூப்பிசமா இருக்கானுங்க.
அந்த அண்ணா உட்காந்துட்டான், ஆளை காணா.
குரூப்பிசம் போக மாட்டேங்குது.
Nice bro, down. அது ஹீல் ஆயிடுவானா?
வாய்ப்பு இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ.
நான் கிளியர் பண்ணிட்டேன், கிளியர் பண்ணிட்டேன்.
Doom.
Bro நான் பதுங்கி போய் தாக்கவா இல்லை எப்படி?
160
தாக்குங்க.
ஆடு ப்ரோ ஊன்னு சொல்லு.
ஊ
மச்சான், நீ ஊன்னு சொல்லு மச்சான், போட்டுறேன். என்ன ஒண்ணு இல்ல, என்னடா இப்படி திடீர்னு சொல்லிட்ட?
ஏ அப்பா,
ஓய்ஸ் ace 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 தானே, ace
Double takedown.
Nice Nice.
ace ace.
Triple takedown.
எங்க இருக்கான்?
தெரிலையே.
ஏஸ் அடிச்சாங்க.
ஏ டிராப் எடுத்துக்கிறேன், டிராப் எடுத்துக்கிறேன், ஒரே நிமிஷம்.
ஏஸ் டேய் ஏஸ் அந்த ஓகே வந்துட்டேன் ப்ரோ.
இந்த இங்கே தான் இருக்கா அந்த பொண்ணு. இந்த இதில் இருக்கா. ஏ போயிட்டான் கோப்ரா,
கோப்ரா அடிச்சிருங்க ப்ரோ.
கீழே குதிச்சிட்டான். இதில் தான் இருக்கா.
Good night, good night.
அடிங்க லாடு ப்ரோ. ப்ரோ ரெட் ஆட் தெரியுது மண்டையிலேயே.
இங்க தெரியல ப்ரோ, தெரியல ப்ரோ.
வைக்கட்டா? அவளே கீழே குதிக்கிற பாருங்க.
ப்ரோ இருங்க.
இதான் இங்கதான் ஆடு.
டேய் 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 அந்த பொண்ணு டேய் டேய் கம்முன்னு இருக்குடா. வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
வாடால டக்குன்னு ஓடி பிடிச்சி வாங்கிட்டு இருக்குடா.
130 கொடுத்துட்டேன், 130 கொடுத்துட்டேன்,
என்னை அடிச்சு ப்ரோ. ப்ரோ கீழே கீழே ஏ ஜிவா பாய் ஏடபிள்யூ விடுங்கய்யா. இந்த வர பாருங்க. நைஸு. அந்த அந்த வால் மாஸ்.
போட்டேன். அந்த வாளுக்கு ஜீவாக்கு இது ப்ரோ கிரெடிட் கொடுங்க.
யார் போட்டது வால்?
Thanks.
ஓகே ஓகே பார்த்துட்டு ப்ரோ.
ஜீவா தான் போட்டான் ப்ரோ. இதான் ப்ரோ லாஸ்ட்ல யார் போட்டா அடிச்சீங்க?
ஏ ஆமா,
லைக் பண்ணிட்டு பாய்ஸ்.
I need equipment.
இந்த வாழெல்லாம் ஒரு வச்சிருக்கேன், வச்சிடல. நான் ஓட்ட விடாம
Thanks.
Jeeva Bro அவனை அசிங்கப்படுத்திட்டான்.
Nice nice.
தமிழா ப்ரோ கீழே இருக்கிறதெல்லாம் வாங்கி கொடுங்க, அது வாங்கி கொடுத்தோம்ல வெஸ்ட்டு.
அது என்கிட்ட காசு இல்லை, வேணா வாங்கி தரீங்களா? இல்லை யார்ட்டையுமே எந்த
I need equipment.
உங்களுக்கு அப்புறம் யார் வெஸ்ட் வாங்கி கொடுத்தது?
காசு இல்லை.
நான் ரவுண்ட் ஆஃபா ஒரு 460ல போட்டு போனோம்னா நாளைக்கு வந்து 40 ஏத்திடலாம்.
நாளைக்கு ஒரு 40 இறக்கலாம்.
அப்ப அவ்வளோலாம் மைனஸ் ஆகுது.
நாளைக்கு 40 வரைக்கும்.
நீ டோட்டலா 5 4 வருஷம்
என்னடா
லார்டு ப்ரோ எனக்கு backup backup.
லாடு ப்ரோ
Lord bro,
நீ டோட்டலா எனக்கு 3 ஏக்கர் தான் வந்தானுங்க. அது லைவ்ல 1, ஆஃப்லைன்ல 2.
லாடு ப்ரோ தான் வந்துக்கிறேன்.
Lord bro வாசல்ல வர விட்டு அடிச்சு விட்டாங்க ப்ரோ.
போதும்.
சேர்மா மதுரை ஹைத்தல ஹைத்தல Jagan Kumar hi bro.
இந்த அந்த
Double takedown.
இந்த இன்குபேட்டரையும் ஓசில கொடுத்தானுங்க. இவனுங்க ஒண்ணு சாவடிக்கிறானுங்க.
Tamizha bro அந்த எமௌண்ட் எடுக்கலாமா இல்லை P90 எடுக்கலாமா?
ரெண்டுமே வேஸ்ட் என்ன கேட்டா.
எதுவும் எடுக்காதீங்க.
புரியல.
நம்மளாம் செத்துருவீங்க பார்த்து.
எப்படியும் கொஞ்ச நாள்ல ஸ்டோர்ல விட்டுரும்.
ரெண்டு பேத்துக்கு 150, ரெண்டு பேத்துக்கு 150.
லாடு ப்ரோ ஓசிக்கல லாடு ப்ரோ.
Takedown.
ஆமாம் கேளுங்க.
ஈகிள் ஒயிட்டி ஹைத்தல ஹைத்தல.
அதை மட்டும் நான் அடிச்சிருந்தா ஏஸ் ஒரு திருப்பி again.
Oh my god, sorry bro. எப்படி
அதனால ஓடி வந்தேன். சரி ஓகே, நீங்க அடிச்சிட்டீங்க.
கைஸ், நேற்று வீடியோட வின்னர் யாருன்னு வந்து பார்த்தலாமா? இருங்க, நேற்று வீடியோ வந்து எடுத்துக்குவோம். நேற்று வீடியோக்கு பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கமெண்ட்டுங்க? ஸோ 590 கமெண்ட் கிட்ட வந்து வந்திருக்கு. இருங்க, லிங்க்கை வந்து காப்பி பண்ணிவிட்டு எங்கடா அந்த வெப்சைட்டு? ஓகே, ஸோ இதில் வந்து போட்டு கண்டினியூ வந்து கொடுத்துட்டு இருங்க, கமெண்ட் வந்து லோட் ஆகட்டும். ஓகே, 500 கமெண்ட்டா? ஸோ வின்னர் பார்த்தீங்க அப்படின்னா யாருப்பா? கிரட்டு. ஸோ வின்னர் பார்த்தீங்க அப்படின்னா யார்? ஸோ அகிலேஷ் அப்படின்றவர் தான் வந்து வின்னர். யூஐடியை வந்து போட்டு வச்சிருக்காரு. ஸோ இன்னைக்கு இவர் தாங்க வந்து வின்னர். ஸோ இதே மாதிரி நீங்களும் வின் பண்ணணும் அப்படின்னா ஸோ டெய்லி யூஐடியை வந்து கவுண்ட் பண்ணி வைங்க. ஸோ வீடியோ வந்து பாருங்கள், யூஐடியை கவுண்ட் பண்ணி வைங்க.